போதைப் பொருட்களுக்கு எதிராக அடிமாலி காவல் நிலையத்தின் தலைமையில் மின்னல் பரிசோதனை நடத்தப்பட்டது. அடிமாலி டவுனில் பல்வேறு இடங்களில் பரிசோதனை நடவடிக்கைகள். வெளி மாநில தொழிலாளிகள் வசிக்கும் இடங்களிலிருந்து கஞ்சாவும் பிடிக்கப்பட்டுள்ளது. மாநிலத்தில் போதைப் பொருட்களின் கடத்தல் உட்பட உள்ளவைகளை தடை செய்ய லட்சியமாக வைத்துதான் காவல்துறை பல்வேறு இடங்களில் சிறப்பு பரிசோதனை நடத்தி வருகிறது. இதன் பாகமாகத்தான் அடிமாலி மற்றும் சுற்றுப்புற பகுதிகளில் காவல்துறையின் மின்னல் பரிசோதனை நடைபெற்றது. இடுக்கி டிஒய்எஸ்பி ஜின்சன் மேத்யூவின் தலைமையில் காவல்துறை சங்கம் பரிசோதனைகள் நடத்தியிருந்தது. சாலையோர பெட்டி கடைகள் மற்றும் வெளிமாநில தொழிலாளிகள் வசிக்கக்கூடிய இடங்கள், தங்கும் விடுதிகள் உட்பட உள்ள இடங்களில்தான் பரிசோதனை நடத்தப்பட்டன. பரிசோதனையில் வெளிமாநில தொழிலாளிகள் தங்கியிருக்கக்கூடிய வீடுகளிலிருந்து சிறிய அளவில் கஞ்சா பிடிக்கப்பட்டுள்ளது. பரிசோதனை தொடரும் என்று டிஒய்எஸ்பி ஜின்சன் மேத்யூ தெரிவித்துள்ளார்.
ഡി ഹണ്ട് എന്ന് പറഞ്ഞിട്ട് നമ്മുടെ ജില്ലയിൽ ഇപ്പോൾ ചെയ്യുന്നതാണ്. സംസ്ഥാനം മൊത്തമുണ്ട്. നമ്മുടെ ജില്ലയിൽ വളരെ ആക്റ്റീവായിട്ട് പരിശോധന നടക്കുന്നുണ്ട് ലഹരി ഡിറ്റക്ട് ചെയ്യാനുള്ള. അതിൻ്റെ ഭാഗമായിട്ടുള്ള പരിശോധനയാണ് ഇപ്പോൾ അടിമാലി ടൗണിൽ, ബസ് സ്റ്റാൻഡിലും അതുപോലെ നമുക്ക് സംശയമുള്ള ചില ഇൻഫർമേഷൻ ഉള്ള ചില കടകളിലൊക്കെ ആയിട്ട് ചെയ്യുന്നത്. അപ്പോൾ അതിൽ ഒരിടത്തും നമുക്കൊരു ലേശം കിട്ടിയിട്ടുണ്ട്. അതൊന്ന് വെരിഫൈ ചെയ്ത് വരികയാണ്. അത് ഡോഗിൻ്റെ സഹായത്തോടു കൂടിയാണ്. പ്രത്യേക പരിശീലനം കിട്ടിയ ലേക്ക എന്ന് പറഞ്ഞ ഒരു ഡോഗാണ്. അപ്പോൾ അതിൻ്റെ സഹായത്തോടു കൂടിയാണ്, മയക്കുമരുന്ന് ഡിറ്റക്ട് ചെയ്യാനുള്ളൊരു കഴിവുള്ള ഡോഗാണ്. അപ്പോൾ അതിൻ്റെയൊക്കെ സഹായത്തോടു കൂടിയാണ് നമ്മളിത് ചെയ്യുന്നത്. കൂടുതൽ രണ്ട് മൂന്ന് ടീമുകളായിട്ട് രൂപീകരിച്ച് ഇതുപോലെയുള്ള സർപ്രൈസായിട്ടുള്ള പരിശോധനകളാണ് ബസ് സ്റ്റാൻഡിലും ബസ്സിൽ വരെ ഉൾപ്പെടെ പരിശോധന നടത്തുന്നത്. നേരത്തെ കേസുകളുണ്ടായിരുന്നു. ഇന്നിപ്പോൾ നമ്മൾ പരിശോധന തുടങ്ങിയിട്ടേ ഉള്ളൂ. അതിൻ്റെ ഭാഗമായിട്ട് ഇപ്പോൾ ഒരെണ്ണം നമുക്ക് സംശയമുള്ള ഒരു കാര്യം കിട്ടിയിട്ടുണ്ട്. അത് നോക്കണം, വെരിഫൈ ചെയ്യാനുണ്ട്.
ஆள் நடமாட்டம் இல்லாத இடங்களில் சந்தேகமான முறையில் சுற்றித் திரிந்தவர்களையும் காவல்துறை பரிசோதித்துள்ளது. இந்த பகுதிகளில் போதைப் பொருட்கள் பயன்பாடு அதிகரித்துள்ளதாக கிடைத்த ரகசிய விவரத்தின் அடிப்படையில் தான் பரிசோதனை. போதைப் பொருட்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துவதற்கு வரும் நாட்களிலும் பரிசோதனை தொடரும் என்று அதிகாரிகள் தெரிவித்தனர். News bureau, Adimali.